ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பாலஸ்தீன மீட்பு போர் நூற்றி இருபத்தாறாவது நாளை அடைந்திருக்கிறது. நூற்றி இருபத்தாறு நாட்களிலும் சற்றும் தளராமல் சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள் போராளி குழுக்கள். இன்று வெள்ளிக்கிழமை ஆனதனால், இன்றல்ல நேற்று வெள்ளிக்கிழமை ஆனதனால் நாம் அல் அக்ஸா பள்ளிவாசலில் எத்தனை பேர் தொழுதார்கள் என்பதை வழக்கமாக சொல்லி வருகின்றோம். ஐம்பதாயிரம் பேர் முறையாக சாதாரண காலகட்டங்களில் அதுவும் அத்தனை கெடுபிடிகளை கடந்து தொழுவார்கள். அக்டோபர் ஏழுக்கு பிறகு இந்த பிரச்சனை வந்த பிறகு இஸ்ரேலுடைய இராணுவம் கட்டவிழ்த்து விட்ட கெடுபிடிகளால் அது பத்து பதினைந்து என குறைந்து கடைசியாக நாலாயிரம் மூவாயிரம் என வந்தது. ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை எல்லோரும் யாரும் பள்ளிவாசலுக்கு உள்ளால் போகாமல் உள்ளால் போகாமல் என்று சொன்னால் இமாமும் இன்னும் ஒரு பத்து இருபது பேர் மட்டும்தான் அன்றைய தினம் தொழுதார்கள். மீதி எல்லோரும் வெளியே எங்கெங்கே நிற்கும்போது அந்த இக்காமத் சத்தம் கேட்டார்களோ அங்கேயே தொழுதார்கள். நேற்று பெரிய அதிசயமாக இருபதாயிரம் பேர் தொழுதிருக்கிறார்கள். என்ன இருபதாயிரம் பேரை தொழவிட்டார்கள் யூதர்கள் என பார்த்தால், தொழ அனு சென்றவர்களை பயங்கர கெடுபிடிகளுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே நான் உங்களிடம் குறிப்பிட்டது போல அவருடைய நேஷனல் செக்யூரிட்டி மினிஸ்டர், தேசிய பாதுகாப்பு அமைச்சர் பென்கிர், நேஷனல் கார்டு என்று என்று வைத்துக்கொண்டு புதன்கிழமையே தொடங்கி விடுவான் அல் அக்ஸா பள்ளிவாசலை முற்றுகையிடுவதற்கு. வேலைக்கிழமை இன்னும் அதிகமாக ஆட்களை அனுப்புவான். அத்தனை பேருமே வந்தேரிகள். இப்பொழுது இந்த மக்கள் சற்றும் விட்டு கொடுக்காமல் பள்ளிவாசலில் தொழுதே ஆவோம் என சண்டையிட்டார்கள். பயங்கரமாக மோதியிருக்கிறார்கள். அவர்கள் துப்பாக்கியை கொண்டு வந்தாலும் இவர்கள் தங்களால் இயன்றதையெல்லாம் கொண்டு தாக்கி இருக்கிறார்கள். பள்ளிவாசல் போவதற்கு வழி தேடி இருக்கிறார்கள். நேற்று தொடங்கிய அந்த பெரும்போரில், பெரும்போர் என்று தான் சொல்ல வேண்டும், பெரும்போரில் ஆயிரத்தி இரநூறு பேர் இறந்திருக்கிறார்கள். அதை பாலஸ்தீனர்கள் கொலை செய்து விட்டார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை என்று இஸ்ரேல் ஒரு பெரிய பம்மாத்தை காட்டி தன்னுடைய அடக்குமுறை, ஆக்கிரமிப்பு, வான்வழி தாக்குதல் இவற்றின் மூலம் அப்பாவி மக்களை கொலை செய்ய இருந்த நேரத்தில் அவர்களுடைய ஹரஸ் என்ற உருது ஹீப்ரு பத்திரிகை ஒரு செய்தியை வெளியே விட்டுவிட்டது. அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆயிரத்தி இரநூறு பேரில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது பேரை கொலை செய்தது இஸ்ரேலிய இராணுவமும் அதன் வான்வழி தாக்குதலும் தான். டீட்டெயிலாக சொல்லுது. ஏன்னா அங்கே சண்டை நடந்த இடத்துல பாலஸ்தீன மக்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள் என நினைத்து கொண்டு வான்வெளியிலே இருந்து அதை அடக்குவதற்கு குண்டுகளை வீசி இருக்கிறது. மிக குறைவான போராளிகள் தான் இருந்திருக்கிறார்கள். அறுபத்தி ஒரு பேர் தான் பாலஸ்தீன முஸ்லீம்கள் இறந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி நூற்றி முப்பத்தொம்பது பேரும் இஸ்ரேலிய இராணுவத்தினரை இஸ்ரேலே கொண்டிருக்கிறது. இவர்கள் இதுக்கு ஃப்ரெண்ட்லி ஃபயரும்பாங்களா, இல்லைன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்தோன்னு சொல்லாங்களா, அல்லது அல்லாஸ்கான்னு சொல்லி அயன் அயன் வால்னு சொல்லுவாங்களா தெரியாது. இந்த ஹாஸ் பத்திரிகை நேற்று கொடுத்தது மிகப்பெரியதொரு அதிர்ச்சியை இஸ்ரேல் முழுவதும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக நமது சகோதரர்கள் மயிலே மயிலே இறகு போடு என்றால் இறகு போடவில்லை, இப்பொழுது போட வைத்து விட்டார்கள். இருபதாயிரம் பேர் பள்ளிவாசலிலே சங்கையாக ஜும்மாவை நிறைவேற்றி விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி வரும் வெள்ளிக்கிழமைகளெல்லாம் அவர்கள் எளிதாக அனுமதிக்கப்படுவார்கள் என கருதுகிறோம். ஏனென்றால் இந்த முறையும் தண்ணி அடிப்பது அது இதெல்லாம் வைத்திருக்கிறார்கள். அதை மிகவும் குறைத்து விட்டு என்ட்ரன்ஸில் பேரிகேடெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த பேரிகேடு தான் அந்த சகோதரர்களுக்கு மிகப்பெரிய ஆயுதங்களாக பயன்பட்டு இருக்கின்றன. அடுத்து இங்கே காசா பகுதிக்கு வந்தால் காசாவில் கான் யூனிஸ், இது என்ன பெரிய ஒரு பெரிய வல்லரசுன்னு நினைக்க தோணும் நமக்கு. நூற்றி இருபத்தாறு நாளும் கான் யூனிஸ் கான் யூனிஸ்ன்னு உயிர் போகுது. யாருக்கு? இஸ்ரேலுக்கு. கான் யூனிஸை கைப்பற்றி விட்டால் அவ்வளோ ஹாஸ்டேஜஸையும் நான் கொண்டு வந்து விடுவேன்னு சொன்னான். நான் முந்தைய பதிவில் சொன்னேன், ஹாஸ்டேஜஸில் முப்பத்தி ரெண்டு பேர் அழைத்து செல்லப்பட்டவரில் முப்பத்தி ரெண்டு பேரை இஸ்ரேலிய இராணுவமே கொலை செய்து விட்டது. இது அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடித்து சொன்னது. இப்பொழுது பத்திரிகைகளெல்லாம் அழைத்து செல்லப்பட்டவர்களை அல்லது ஹாஸ்டேஜஸ் என்று சொல்லுவர்களை நூறு தான் என்று குறிப்பிடுகிறது. இன்னும் நாலு பேர் என்ன ஆனாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் கேப்டிவ்ஸில் ஒரு எட்டு பேர், அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தை அக்டோபர் ஏழில் அழைத்து சென்றார்கள் அல்லவா, அதில் ஒரு எட்டு பேர் இறந்துருக்காங்க. அப்போ நான் போவேன், ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குவேன், அங்கிருந்து எல்லோரையும் கூட்டிகிட்டு வருவேன், உயிரோடு கூட்டிகிட்டு வந்துடுவேன் எல்லாம் அழைத்து செல்லப்பட்டவர்களையும் சொன்னான். ஆனால் இவனுடைய சாதனை இரநூத்தி நாற்பதை அவங்களா விட்ட ஒரு நூறு பேரை தவிர மீதியை கொலை செய்தது தான். இவன் இந்த நீங்கள் காசா பகுதியில் இன்னொன்று நடந்துருக்கு, ஃப்ரெண்ட்லி ஃபயராக. என்ன ஃப்ரெண்ட்லி ஃபயரு? அதாவது பிணங்கள் கிடக்கு, அதை எடுத்துகிட்டு போகணும். நீ ஒன்லே ஹெலிகாப்டரை அனுப்பணும், இல்லைன்னா உன்னுடைய இராணுவ டாங்கிகளை அனுப்பணும். என்ன செய்திருக்க? விமானமும் அனுப்பியிருக்க, ஹெலிகாப்டரையும் ஹெலிகாப்டரில் விமானத்தை அனுப்பியிருக்க, அது கூட டேங்கும் வந்திருக்கு. எல்லாத்தையும் மொத்தமாக அடிச்சுட்டானுவோம். யார்? ஹெலி வா வான்வெளியில் இருந்து வந்த இஸ்ரேலிய இராணுவம் கீழே இருந்த ஆட்கள் இது என்ன என்னன்னு தெரியாமல் அடிச்சுட்டான். ஃப்ரெண்ட்லி ஃபயராக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் அவுட்டு.
ஒரு க்ரௌடு வந்து இறந்தவர்களுடைய பிணத்தை எடுக்க வந்திருக்கிறது. அது நம்மவர்கள் தான் தெரியாமல் குண்டு போடுறான்னா அவன் என்ன பேதலிப்போடு பறந்துக்கிட்டு இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கோ. இப்போ முந்நூற்றி ஐம்பது டெட் பாடிஸை காசாவில் இருந்து ஒரே நாளில் விழுந்ததில்லை, அது பல நாட்களாக ஆனதை திருடிட்டு போயிருக்கான் இஸ்ரேல். எதுக்கு தெரியுமா? நாளைக்கு நாளை கழிச்சு ஒரு பெரிய பொய்யை கிட்ட ஒத்து விடுவான். அவன் இப்போ சொல்கிறான், நாங்கள் ஏன் அந்த முந்நூற்றம்பது பாடியையும் இஸ்ரேலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம்னு சொன்னால் அதில் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்களான்னு பார்க்கணுமா. பார்த்து சரி பார்த்து அவங்க இருந்தாங்க, டெட் பாடியாக இருந்தாங்க. அப்போ என்ன, அந்த மக்கள் வீதியில் போராடிக்கிட்டு இருக்காங்களே, டெல்லவியினுடைய வீதிகளிலும் ஜெருசலத்தினுடைய வீதிகளிலும் ஒரு மார்ச் டெல்லவியில் இருந்து ஜெருசலம் வரைக்கும் பேரணி நடத்தினார்கள். அவங்கள்ட்ட உங்கள் ஆட்கள்லாம் போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த கணக்கை மூடவா? அப்போ ஹாஸ்டேஜஸ் பிரச்சனை, அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய பிரச்சனை எப்படி தீர்கிறது என்று சொன்னால் அத்தனை பேரையும் இஸ்ரேலிய இராணுவமே கொலை செய்து தீர்கிறது. இதை முன்ன பின்னாடி பிளேட்டை மாற்றுவான். இப்போ பாலஸ்தீன இதுன்னு சொல்கிறான் இல்லையா, இதில் இறந்து கிடந்தால் இதெல்லாம் ஹமாஸ் கொன்னாங்கன்னு ஒரு கதையை கட்டுவான். ஆனால் அன்னைக்கு இன்டர்நேஷ்னல் மீடியாவும் உலகமும் ரொம்ப கவனமாக இருக்கி இவனுடைய பொய்யை யாரும் நம்ப மாட்டார்கள். அடுத்தது இஸ்ரேலுடைய யோடியாத் அஹர்நாத்துங்கிற ஒரு ஹீப்ரு மொழி ப பத்திரிகை ஒரு பெரிய அதிர்ச்சி கொண்டு எடுத்து போடுது. நான் நேற்று ஹமாஸு போட்ட நிபந்தனைகளை உங்களுக்கு சொன்னேன். நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள். அது படிப்பதற்கு இப்போ போன இருபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பேரும் உயிரோடு வரமாட்டாங்க. ஆனால் இவன் இடித்த வீடுகளை திரும்ப கெட்டி கேட்டிருக்காங்க. இது வந்து உலக ஊடகங்களில் இது நியாயமான டிமாண்டு தான். அதாவது ஹமாஸ் வைக்கிற கோரிக்கை நியாயமான ஒரு இதான். முதல் நாற்பத்தஞ்சு நாளில் கட்டணும்னு இருக்காங்க. ஆனால் இதை நெத்தன்யாகு என்ன செய்திருக்கான், பர்சனலாக அந்த அக்ரிமெண்ட்டை படித்தவன் ஒத்துக்கிட்டு இருக்கான். அந்த பத்திரிகை அதை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுது. வெளியில் வந்து கேபினட்டுக்கு முன்னாடி கேபினட் மீட்டிங், அதாவது அவங்களுடைய போர் இது அமைச்சரவை இருக்குல்ல, அதில் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்த தன்னுடைய மொசாத் ஏஜென்ட்ட சரின்னு தான் சொல்லியிருக்கான். ஆனால் கேபினெட்டில் வந்து இது முடியாது, ஹமாஸோடைய டேர்ம்ஸுக்கு பயன்படுத்துகிற வார்த்தை என்னென்னா, ஹமாஸோடைய நிபந்தனைகளுக்கு நம்ம சரண்டர் ஆகிறோம், நம்ம வந்து அடிபணிகிறோம், இதை என்னால் ஒத்துக்க முடியாது அப்படின்னா. சரி, அந்த வீராப்போட நிற்க வேண்டியதானே நீ. இப்போ அதில் உள்ள ஃபர்தர் மொடாலிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது ஹமாஸ் போட்ட நாற்பத்தஞ்சு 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 நாளை எப்போ தொடங்குவது, எப்படி தொடங்குவதுங்கிற ஒரு பேச்சு எகிப்தில் நடைபெறுது.
இதுக்கு யஹியா சின்வரில் இருந்து ஹமாஸு நடத்தக்கூடிய இப்பொழுதைய போரின், அதாவது ஹமாஸும் the axis of Islamic resistance, அதாவது இஸ்லாமிய போராளி குழுமங்களின் தலைவராக இருக்கக்கூடிய யஹியா சின்வர், அவரை தான் நாங்கள் டார்கெட் பண்ணிடுவோம். கான் யூனிஸில் அவருக்கு வீட்டுக்கு மேலே குண்டு போட்டோம், அவர் செத்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னார். அவர் இப்போ எழுந்திரிச்சு கெய்ரோவுக்கு வந்திருக்கார், கெய்ரோவில் பேசிகிட்டு இருக்கார். அப்போ கெய்ரோவில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், எந்த அளவுக்கு ஹமாஸை கொஞ்சம் இணங்க வைக்க முடியும்னு பேசுகிறாங்களாம். அதுக்கு இஸ்ரேலில் இருந்து டெலிகேஷனை அனுப்பு, உன்னோட ஆட்களை அனுப்பு, நாங்கள் மற்ற நாடுகளெல்லாம் இருந்து அழைத்து அழைத்தவர்களெல்லாம் வந்து விட்டார்கள் அனுப்பு. நான் நேற்று கெத்தா சொன்னான், ம் முடியாதுன்னு. இப்போ பத்து பேர் அங்கே போய் உட்காந்துருக்கணும் பேசுகிறதுக்கு. இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னால், நத்தியானு கொஞ்சம் புத்தி தெளிய வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். நத்தியானுக்கு நம்ம தோத்துக்கிட்டு இருக்கோம், அதுவும் படுதோல்வியாக இருக்கி வரக்கூடியவெல்லாம் பைத்தியக்காரன் ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்கிறத நல்லா தெரிஞ்சிருக்கான். ஆயுத பிச்சையும் ஆள் பிச்சையும் எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ பணத்தை லோடு லோடாக அனுப்பிட்டு இருந்தது அமெரிக்கா, அங்கே எழுதிட்டான் அவர் பெருங்கூட்டம். ஏயா நீ ஆரம்பித்த உக்ரைன் யுத்தத்துக்கு நியாயமான கேள்வி கேட்குறான். நீ தான் உக்ரைனை நேட்டோவில் சேருன்னு சொல்லி ரஷ்யாவுக்கு எதிராக திருப்பி ஒரு சண்டையை ஆரம்பித்தா அவனுக்கு பணம் கொடுக்க மாட்டேன். அர்ஜென்ட் ஃபண்டெல்லாம் இஸ்ரேலுக்கான், அது முடியாது. ஈக்குவல் ஃபண்டு அவனுக்கும் கொடுக்கணும். கொஞ்சம் பேர் கொஞ்சம் பேர் நம்மளுடைய பணங்கள் பற்றி நமது மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், பைடன் லைஸ் சில்ட்ரன்ஸ் டை, அதாவது குழந்தைகள் இறக்கிறார்கள். பைடன் லைஸ், பைடன் பொய் சொல்லுகிறான், சில்ட்ரன் டை, அதாவது குழந்தைகள் இறக்கிறார்கள் என்று ஒரு கோஷம் வந்து இருக்கிறது. இதுக்கு நம்ம போக முடியாது. இன்னும் என்ன செய்திருக்கான் தெரியுமா பைடன்? ஒரு கூட்டத்தில் பேசும்போது அவன் சில நேரங்களில் அவனுக்கே தெரியாமல் உளருவான். On the top of it அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கான். இஸ்ரேலேருந்து on the top of it அப்படின்னு இன் காசா. அதுக்கு என்ன அர்த்தம்னு இனிமேல் அவங்க செக்ரட்டரி செக்ரட்டரிட்ட தான் கேட்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு இப்படி உளறினான். ஒன்றா பத்திரிகையாளர்லாம் கேட்டால், நீங்கள் இப்படி உளறினால இப்படி சொன்னால இதுக்கு என்ன பதில்னு, என்னுடைய அமைச்சரவை நாளை பதில் சொல்லும்னு சொன்னான். அதே மாதிரி இப்போ ஒரு வார்த்தையை போட்டிருக்கான். அதை பத்திரிகைகள்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, இஸ்ரேலு நாங்கள் செய்த உதவிகளை தவறாக பயன்படுத்தி கொண்டது என்று பைடன் சொல்லுகிறார் என்று. அப்போ இப்போ பிளிங்கனை அவன் வந்து எல்லா இடமும் பேசிட்டு, அதை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் நம்மளுடைய அமெரிக்காவுக்கு அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது இவன் அவன்கிட்ட பிளிங்கன் ரொம்ப சண்டை பண்ணானா, அவன் எல்லா தளபதிகளையும் கூப்பிட்டு பேசினான், எதிர்கட்சிக்காரங்களையும் கூப்பிட்டு பேசினான். அவங்க எல்லாரும் சொன்னாங்க, தோற்றுக்கிட்டு இருக்கோம், நார்தன் இஸ்ரேல் அதாவது லெபனான் பார்டர் அவுட்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு மேலே ஹவுத்தீஸோடைய அட்டாக்கு, ரெட் சீனுடைய ஆதிக்கம் போக்கு, இஸ்ரேலில் இருந்து பின்வாங்கினோம், ஈராக்கில் நம்மளை எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு இதுதான் எதே போர் நிறுத்தம் தான் சொல்லிட்டான். இவன் முடியாதுன்னு சொல்லான். பிளிங்கனை பைடன் நினச்சதான் பிளிங்கனை வந்துருன்னான்.
இவன் உடனே பத்து டெலிகேட்ஸை அனுப்பி விட்டுட்டான். இப்போ பைடன் என்ன சொல்கிறான்னா, சீஸ்ஃபயர் பற்றி, போர் நிறுத்தம் பற்றி பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் நீ வந்துருங்கன்னு கூப்பிட்ருக்கான். வேறு எதுக்காக கூப்பிட்ருப்பான். இனிமேல் நெத்தன்யாகு எத்தனை நாள் ஜெயிலில் வைக்கலாம், எப்படி ஜெயிலில் வைக்கலாங்கிறத பற்றி பேசுகிறது கூட இருக்கும். இதுக்கிடையில் நேற்று ராத்திரி ராமானமாக ஹிஸ்புல்லா அடித்த அடியில் இருபத்தொன்னாயிரம் பேர் நார்தன் இஸ்ரேலில் இருந்து ஓடி வந்துட்டான். ஏயா தூக்கமே இல்லாமல் நாங்கள் பைத்தியம் பிடிச்சி அலையிறோம், நீங்கள் யுத்தத்தை நிறுத்துங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கணும். அவனுக்கு அவன் கவலை, அவனுக்கு யுத்தத்தை நிறுத்தினா தான் ஒரு நாளாவது நைட்டாக நிம்மதியாக தூங்க முடியும்னு. ஹாஸ்டேஜஸோடைய பேரண்ட்ஸுக்கு என்ன கவலைன்னா, எல்லாவனையும் கொண்டுட்டான், மீதி ஒரு நூறு பேர் இருக்கதாக சொல்கிறாங்க, அவங்களையாவது இந்த ஹமாஸ்டே ரிக்வெஸ்ட் பண்ணி கொண்டு வர முடியுமான்னு அவங்க கிடந்து போராடிட்டு கிடங்க. எப்படி இருக்கும் பாருங்கள். அவங்க இரநூத்தி நாற்பது இருக்கும்போதும் போராடினாங்க, நூற்றி முப்பத்தாறு இருக்கும்போதும் போராடினாங்க. இப்போ நூற்றி நாலு பேர் இருக்கான், அவனையும் போராடுறான். இவன் பிணங்களை புறக்கிட்டு அலையிறான். அப்படி இருக்குது அங்கே. அடுத்தது இதே நிலையில் அவன் பம்பாடு பண்ண நேரத்தில் கானியூஸுக்கு பக்கத்துலேயும் மற்ற பக்கத்துலேயும் இப்போ என்ன சொன்னான், எல்லாரும் நான் சொன்னேன் ரஃபாலில் போய் கூடி இருக்கிறாங்க. ரஃபாலில் அவன் தாக்குதல் ஆரம்பித்தோம்னா ரொம்ப பெரிய அளவில் இழப்புகள் வரும்னு. இப்போ பைடன் சொல்கிறான், நான் நீ ரஃபாவை ரஃபா பார்டரில் போய் எகிப்தினுடைய பார்டரில் நீ யுத்தம் நடத்துவதை நான் விரும்பவில்லை ஏன்னு சொல்கிறான். அதுக்கு இப்படியும் பொருள் எடுத்துக்கலாம், நீ அங்கே நடத்து, நான் அதுக்கு பொறுப்பு இல்லை ஏன்னு எடுத்துக்கலாம். அமெரிக்காவுடைய மெசேஜ்களை இப்படி தான் இன்டர்பிரேட் பண்ணணும். ஆனால் அபு சலீமில் இவ அந்த செட்டிலேஸ் வந்தேரிகள் போய் பிரச்சனை பண்ண அவனெல்லாம் அடித்து விரட்டிட்டு அங்கேருந்து உணவுப் பொருள் வர ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இப்போ ரஃபா பார்டரில் போராளிகள் குழு ஆரம்பிச்சிட்டாங்க சண்டை. இஸ்ரேலுடைய இராணுவம் புல்டவுசர் அது இதெல்லாம் அடித்து நவுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ரஃபா ரஃபாவில் நான் அடிப்பேன் அடிப்பேன்னு சொல்கிறவன் கொஞ்சம் பணங்களை உளுத்த முடியும். இப்போ ஒரு இருபது பேரை நான் நேற்று சொன்னேன், ஒரு தாக்குதலில் இருபது பேரை இது பண்ணியிருக்கான். பார்த்தாங்க, நம்ம மக்கள் குழுமி இருக்க இடத்த நம்ம அப்படியே விட்டுக்கிட்டு இருந்தால் அவ்வளோ பேரையும் கொலை செய்வான், ரெண்டு லட்சத்துக்கிட்ட இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சண்டை அங்கே கொண்டு போகணும்னு கொண்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வசதியாக இருக்குது. கான்யூனிஸில் இருந்தால் இவன் ஓடி போயிட்டானே, ஒவ்வொரு படைப்பிரிவாக எடுத்துகிட்டு போயிட்டான். அதனால் ராகத்தான் இனிமேல் நம்ம அங்கே சண்டை போடுவோன்னு போயிருக்காங்க. இதுக்கிடையில் இஸ்ரேல் வந்து எகிப்து வந்து அவங்களுக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அதனால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இது இருக்குது. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ பத்து நாள் எடுக்குங்கிறது லேட்டஸ்ட்டாக நமக்கு கிடைக்க தகவல் போர் நிறுத்தத்துக்கு. அந்த போர் நிறுத்தத்தில் பத்து நாள் எடுத்து என்ன தான் முடிவு பண்ணுறாங்கன்னா, ஹமாஸ் சொன்னால் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாளை முடிவு பண்ணுறாங்களாம். அது எப்போ தொடங்குறதுன்னு முடிவு பண்ணுறாங்களாம். அப்போ ஹமாஸோடைய forty five days forty five days forty five டேஸை விடலை. இப்படி நம்ம சந்தோஷப்படும் போது இன்னொன்னையும் நம்ம மனசில் வச்சு இன்னும் இவ்வளவு கீழே வந்து ஒத்துக்கிட்டான்னா எவ்வளோ பெரிய தோல்வியை அங்கே சந்தித்து சந்தித்திருப்பான்னு பாருங்கள். நான் ஒரு வீடியோ தனியாகவே போட்டேன், இது வரைக்கும் என்ன கிழிச்சாங்கிறத பற்றி ஒரு வீடியோவே போட்டேன். இதுக்கடையில் ஹிஸ்புல்லா என்ன செய்யணும், அவங்களோட லட்சியத்தை அவங்க செய்துட்டு இருக்காங்க. காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படி இப்போ அவங்க அடிக்கிறதெல்லாம் குடியிருப்பிலிருந்து இன்னும் இருபத்தொன்னாயிரம் பேரை விரட்டிட்டாங்களா அப்பர் கலீலியில் உள்ள இராணுவ தளங்கள். அடுத்தது நம்ம குரக் ஷமீல் என்ற இடத்தில் உள்ளது. மெரன் என்ற மலைக்குன்றுக்கு மேலே இருந்த ஒரு இது ஏற்கனவே அதை அடித்தாங்க. அங்கே இருந்த இராணுவ பாதுகாப்பு மையம் அது. ஐன் ஜெய்னத் என்ற கமாண்ட் சென்டர் இதை அடிச்சிருக்காங்க. பெர்னெட் பாரக் என்ற ஒரு பேரக்கை அடித்து தீர்த்துருக்காங்க. அடி நிமித்திட்டு இருக்கிறாங்க. அதனால் நம்ம இஸ்ரேல் சும்மா இருந்துன்னு சொல்லக்கூடாது. ஒரு ஆம்புலன்ஸ் வந்ததில் எங்கே காசா பகுதியில் ஆம்புலன்ஸ் வந்ததை அடிச்சிருக்கான். அங்கே ஒரு பத்து பேர் இறந்துருக்காங்க. அவன் ஆம்புலன்ஸில் ஆஸ்பத்திரியை தான் அடிக்கிறான். இதே மாதிரி கோரமான கொலைகளை செய்திருக்கான். ஒரு தகவல் என்ன சொல்லுதுன்னா, காசாவில் இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் பதினேழு ஆயிரம் பேருக்கு ஒன்றிலே தாய் இல்லை, அல்லைன்னா தந்தை இல்லை. அப்படி ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் அங்கே. ஆனாலும் எல்லா திசையிலும் தோற்று கொண்டு தான் இருக்கிறார்கள். போர் ஒப்பந்தம் பத்து நாள் ஆகுமா, அதுக்கு முன்னாடியே வருமா என்று சொல்ல தெரியவில்லை. சிரியா தாக்குதல் நடத்திருக்கு. ஈராக்கில் ஒரு கமாண்டரை கொண்டு இருக்கான். நான் அதை வழக்கமாகவே சொல்லிகிட்டு இருக்கேன். முதல்ல இந்த ரெசிஸ்டன்ஸ் சொன்னாங்க, சிரியாவில் இருந்து போன உடனே இவனை வெளியே போக சொல்லுன்னு. ஆனால் ஈராக் அரசாங்கம் என்ன செய்யணும்னா, ஹை பவர் கமிஷன் போட்டிருக்காங்க. இல்லை, இது காலங்கடத்துகிற வேலை, நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொன்னதுக்கு ஒரு ரெண்டு நாள் நிறுத்துங்கன்னு ஈராக் அரசு வந்து போராளிகள் குழுவை கேட்டுக்கிட்டாரு. நிறுத்தினா அவன் அட்டாக் ஆரம்பித்தான். அட்டாக் ஆரம்பித்து அவனுடைய அரசாங்க சம்பளம் வாங்கக்கூடிய ஹரிஸ் ஷாபி என்கிற ஒரு க கமாண்டரை, முக்கியமான கமாண்டரை அடிச்சிருக்கான். இப்போ இவன் சொல்கிறான், நீ இப்போ உடனே போன்னு. அப்போ இனிமே போராளிகள் திரும்ப அடிக்கணும், அப்போ தான் இது சரியாக வரும் என்ற ஒரு நிலையை ஏற்படுத்துகிறார்கள். சிரியாலையும் தாக்கியிருக்காங்க. ஹவுத்தீஸு அவங்க கடல் ஆதிக்கத்தை ரொம்ப பலமாக வைத்திருக்கிறார்கள். இப்போ ஜெர்மனி சொல்லுது, எங்கள் கப்பலையும் அடிச்சிருக்கேன், நாங்கள் பெரிய நஷ்டத்துக்கு உள்ளாயிருக்கோம்னு. நீ இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் ஆங்கில நாட்டையும் ஆதரித்ததால் நீயும் வாங்கி கெட்டிக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லியிருக்கான். ரெட் சீல உள்ள டிராஃபிக்கு இருபது பர்சன்ட் தான் நடக்கும், எண்பது பர்சன்ட் அவுட்டு. அதனால் எல்லாருக்கும் நஷ்டம்தான். ஆனால் அமெரிக்காவினுடைய சவுடால் ஒன்றும் செங்கடலில் முடியவில்லை. இப்போ அடுத்தால உருவா என்ற யுனைடெட் நேஷன்ஸ் ரிலீஃப் ஒர்க்ஸ் ஏஜென்சிஸுக்கு பணம் கொடுத்ததெல்லாம் நிறுத்தினானுல்ல, இப்போ யூஏஇ பணம் தரேன்றது யார்? நம்ம சவுதியே தரேன்னு சொல்லிடுது. இவங்கெல்லாம் தரக்கூடிய பணம் ஒரு கணக்கு பார்த்தீங்கன்னா, இந்த ஐக்கிய அரபு ஐக்கிய ஐரோப்பிய நாடுகள் தரக்கூடிய பணமும் அரபு நாடுகள் தரக்கூடிய பணத்தை நீங்கள் கணக்கு பார்த்தா அரபு நாடுகள் தரக்கூடிய பணம் தான் அதிகம். நமக்கு இந்த மக்களுக்கு காசாவில் சேவை செய்கிறான்னா முஸ்லீம்களுடைய பணத்தை வச்சு தான். அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் கொடுக்குறேன்டா நீ கொடுக்காண்டான்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு போய்விட்டது. சவுதி இப்போ ஃபாரின் மினிஸ்டர்ஸ்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுது. அறுபத்தேழு பார்டரில் இவங்களுக்கு ஒரு ஸ்டேட்டு, தனி ஸ்டேட்டை நாங்கள் பிளிங்கள்ட்ட சொல்லி விட்டுட்டோம்னு தைரியம் வருது. இப்போ ஹமாஸோட வெற்றிக்கு மேல் வெற்றி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவர்கள் பக்கத்தில் இருக்க நாடுகளுக்கெல்லாம் நெஞ்சுரத்தை ஊட்டி போரா அந்த போராளி குழுக்களை முன்னே கொண்டு செல்கிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானால்.